ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோபிகா ரித்திகாவோட ஸ்கூல் டே ரொட்டீன் பார்க்கலாமா?
பாப்பாங்க ரெண்டு பேரும் தக்காளியே இல்லாத தக்காளி சாதம் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த அனுபவம் இருந்திருக்கும். அது என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்களோட டிஃபனும் பார்த்தீங்கன்னா நான் பேக் பண்ணி வச்சுட்டேன்.
சோபிகாவும் ரித்திகாவும் நான் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சு முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தலை மட்டும் தான் நான் சீவி விடுவேன். மற்றபடி அவங்களோட வேலைகளை அவங்களே பண்ணிப்பாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸும் கொடுத்தாச்சு. போகிறப்ப பால் குடிச்சிட்டு பாப்பாங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் டவுன் ஹாலில் இருக்கிற கோரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு, வெயில் என்னோட ஃபேஸை பார்த்தா அவ்வளோ க்ளோவாக தக தகன்னு இருந்துச்சு. இதோட சீக்ரெட் உங்களுக்கு சொல்கிறவாங்க.
ஃபஸ்ட்டு நான் ஃபேஸஸ் கனடாவோட ரோஸ் கோல்ட் Strobe Cream எடுத்துக்கிட்டேன்.
இதில்
இதில் ஷியா பட்டரும் ஹைலூரானிக் ஆசிட்டும் இருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்குது.
அடுத்ததாக ஃபேஸஸ் கனடாவோட டிண்டட் மாய்ஸ்சரைசர் எடுத்துக்கிறேன்.
இது நம்மளோட ஃபேஸில் ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்குது. லைட் வெயிட்டாகவும் இருக்குது, ஈஸியாக பிளண்டும் ஆகுது.
அடுத்ததாக ஃபேஸஸ் கனடாவோட coffee matte velvet touch lipstick எடுத்துக்கிறேன்.
இந்த லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் லாங் ஸ்டேவாக இருக்கும்.
இது கிராக் ப்ரூஃப் அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபும் கூட.
வழக்கம் போல் நமக்கு வெளியே போனாவே பசிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு சாண்ட்விச் சாப்பிட்டு பார்த்தப்ப கூட என்னோட லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா அலையவே இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தெரியிற கியூஆர் கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கலாம். பர்பிள்லையும் அவைலபிளாக இருக்குது. பெங்களூர், சென்னை, கொச்சின் எங்கே இருந்தாலும் த்ரீ ஹவர்ஸ்லேயே டெலிவரியும் பண்ணிடுவாங்க.